ஹாய் நண்பர்களே, சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் செஞ்சா புண்ணியமா பாவமா? நிறைய பேருக்கு இந்த உண்மை தெரியாது. ஒரு ஏழை சிவன் பக்தன் சிவராத்திரி அன்னைக்கு காசிக்கு போய் சிவனை வணங்கி அன்னதானம் செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். ஆனா அவனோட ஏழ்மை காரணமா அவனால போக முடியல. மிகுந்த மன வருத்தத்தோட இருந்தான். மகனே, ஏன் சோகமாக இருக்கிறாய்? உன் வருத்தத்திற்கு நான் பரிகாரம் சொல்றேன். நீ கோவிலுக்கு போகாதது நல்லதுதான். ஒரு மிகப்பெரிய பாவத்திலிருந்து தப்பிச்சிட்ட. சிவராத்திரி அன்னிக்கு உலகம் முழுவதிலும் பக்தர்கள் பகலிலும் இரவிலும் சாப்பிடாமல் தூங்காமல் 4 ஜாமங்களும் சிவனை மனதில் நிறுத்தி விரதம் இருப்பாங்க. இது அவர்களின் பிறவி பிணியை நீக்கும் ஒரு அரிய விரதம். இப்போ நீ கோவிலுக்கு போய் அன்னதானம் செஞ்சிருந்தா உன் உணவை சாப்பிட்டு பக்தர்கள் அவங்க விரதத்தை கலைச்சிருப்பாங்க. அதனால அவங்க அடைய வேண்டிய பலன் கிடைக்காம போயிருக்கும். அவங்க விரதம் கலைந்த பாவம் உன்னத்தான் சேர்ந்திருக்கும். பாத்தீங்களா? அதனால இனியாவது சிவராத்திரி அன்னிக்கு கோவிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்திலேயே உணவை மறந்து உறங்காமல் சிவனை மட்டும் மனசுல நினைச்சு வழிபடுங்க. அதுவே உங்களுக்கு சிவனின் பரிபூரண அருளை தரும்.